800 கோடி மனிதர்கள் வாழும் இந்த பரந்த பூமியில் ஒவ்வொரு நாட்டு மக்களும் ஒவ்வொரு இனத்தாரும் ஒரே மனிதனிலிருந்து தோன்றி வந்தவர்கள். இதில் தமிழர்களுடைய சிறப்பு நாம் அறிந்தது. நோவாவின் பிள்ளைகளுடைய சந்ததியில் யார் தமிழர்களுடைய முன்னோர்கள்? வட இந்திய மக்களுக்கும் தென்னிந்திய மக்களுக்கும் இயல்பாகவே ஏன் எப்போதும் ஒத்துப்போவதில்லை? பரிசுத்த வேதாகமம் இவைகளை குறித்து என்ன சொல்லுகிறது? இவைகளை அறிந்தபின் ஒரு கிறிஸ்தவராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைய தேதியில் உலகில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளின் எண்ணிக்கை 195. அதேபோல மொத்த தீவுகள் 9 லட்சம். இத்தனை நாடுகளிலும் ஆயிரக்கணக்கான தீவுகளிலும் பல்வேறு இனங்களைச் சார்ந்த பல்வேறு மொழிகளை பேசும் மனிதர்கள் வாழ்கின்றனர். இந்த பூமியில் வாழும் மொத்த மனிதர்களின் எண்ணிக்கை 800 கோடிக்கும் சற்று அதிகம். இந்த உலகத்தில் ஏற்கனவே பிறந்த மனிதர்களையும் இனிமேல் பிறக்கப் போகிற மனிதர்களையும் கணக்கிட்டால் அது கணக்கிட முடியாத அளவுக்குத்தான் இருக்கும். இப்படி மொத்த மனிதர்களின் எண்ணிக்கை கோடிக்கணக்கில் இருந்தாலும் அத்தனை மனிதர்களும் ஆதாம் மற்றும் ஏவாள் ஆகியோரிடம் இருந்து மட்டும்தான் வந்திருக்கிறார்கள் என்பது பரிசுத்த வேதாகமம் இந்த உலகத்துக்கு சொல்லும் மாபெரும் உண்மையாகும். ஒரு பெரிய வெள்ளம் இந்த உலகத்தின் மக்களை அழித்த பிறகு அதிலிருந்து தேவ கிருபையால் தப்பித்தவர்கள் நோவாவின் குடும்பத்தார் மட்டுமே. நோவாவின் ஆண் பிள்ளைகள் சேம், காம், யாப்பேத் என்பவர்கள். இதில் யாப்பேத் அண்ணன், அடுத்தது சேம், கடைசியாக காம். சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு தம்பியுமாயிருந்தான். ஆதியாகமம் 10:21. இந்த 3 பேரின் சந்ததிகள்தான் இன்றைய மொத்த உலகத்தையும் வியாபித்திருக்கிற மனிதர் கூட்டம். நீங்கள் எந்த ஒரு நாட்டுக்கு அல்லது எந்த ஊருக்கு சென்று ஒரு புதிய மனிதரை பார்த்தாலும் அவருக்குள் யாப்பேத், சேம் அல்லது காம் ஆகிய மூவரில் யாரேனும் ஒருவரின் மரபணு இருக்கும். இது மாறாத பிரமாணம். அந்த மரபணு நோவாவை சார்ந்தது. அவரின் மரபணு ஆதாமை சார்ந்தது. ஆதாம் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன். இந்த பிரமாணம் மாறாது, எவராலும் மாற்றப்படவும் முடியாதது. ஆக மொத்தத்தில் மனிதர்கள் யாவரும் ஒரே இரத்தத்தின் உறவுகள். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் என்று அப்போஸ்தலருடைய நடபடிகள் 17:26 சொல்கிறது. நோவாவின் குமாரன் காம் என்பவன் எத்தியோப்பியர், எகிப்தியர், அரேபியர், பாலஸ்தீனியர், சூடான், லிபியா நாட்டினரின் தகப்பன். நோவாவின் மற்றொரு குமாரன் சேம் என்பவனுக்கு 5 குமாரர் பிறந்தாலும் அவன் ஏபேருடைய சந்ததியாருக்கு தகப்பன் என்று விசேஷமாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஏனென்றால் ஏபேருடைய குடும்பத்தில்தான் இஸ்ரவேலின் தகப்பனாகிய ஆபிரகாம் பிறந்தார். நோவாவின் மூத்த குமாரன் யாப்பேத் என்பவன் மற்ற புற இன மக்களின் தகப்பன். இவைகளை விளங்கிக் கொள்ள பைபிளின் ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்தை வாசிக்க வேண்டும். ஆக மொத்தம் யாப்பேத்திலிருந்து 14 சந்ததியினரும், காம் வழியில் 30 சந்ததியினரும், சேம் வழியில் 26 சந்ததியினரும் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். காலமாற்றம், இடம்பெயர்வுகள், போர்கள் மற்றும் பழைய காலத்தின் வரலாற்று பதிவுகள் இல்லாமை ஆகியவற்றின் காரணமாக யார் யாருடைய சந்ததி என்று கணிக்க முடியாத அளவுக்கு இன்றைய உலகம் சுருங்கியிருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவருடைய கலாச்சாரம், இருக்கின்ற அளவுக்கு தெரிந்திருக்கிற வரலாறு, பரிசுத்த வேதாகமத்தின் சில வசனங்கள் இவைகளை கொண்டு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு நிதானிக்கலாம். பரிசுத்த வேதாகமம் பொதுவாக மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் இவைகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் மொத்த உலகத்திற்கும் பொதுவானது. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகின் இரட்சகர் என்பதால். சரி, தமிழர்களின் முன்னோர் பற்றிய பைபிள் குறிப்புகள் உண்டா? பைபிளில் தமிழர்களின் முன்னோர் பற்றிய நேரடி குறிப்புகள் இல்லை. இருப்பினும் சில பைபிள் வசனங்கள் தமிழர்களின் தோற்றம் மற்றும் வரலாறு பற்றிய தகவல்களை வழங்குகின்றன. முதலாவதாக ஆதியாகமம் 10:2 வசனத்தை வாசித்தால், யாப்பேத்தின் குமாரர் Gomer, Magog, Madai, Javan, Tubal, Meshech, Tiras என்பவர்கள் என்றுள்ளது. இந்த வசனத்தில் தீராஸ் என்பது தமிழர்களின் முன்னோர்களுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. தீராஸ் என்ற பெயர் திராவிடம் என்ற வார்த்தையுடன் ஒத்துப்போகிறது. தமிழ் ஒரு திராவிட மொழியாதலால் தமிழர்கள் யாப்பேத்தின் வம்சம் என்று சிலர் கூறுகிறார்கள். இரண்டாவதாக, காமீன் குமாரன் கானான் மற்றும் கானானியர் என்பது தமிழர்களின் முன்னோர்களுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. கானானியர் என்ற பெயர் தமிழ் வார்த்தையுடன் ஒத்துப்போகிறது. இது தமிழ் மொழியையும் மக்களையும் குறிக்கிறது. ஆகவே தமிழர்கள் காமின் வம்சம் என்றும் சிலர் கூறுகிறார்கள். முக்கியமாக மூன்றாவதாக, பைபிள் ஆய்வுகளின்படி பார்த்தால் நோவாவின் மகனாகிய யாபேத்தின் வழிவந்தவர்கள் ஐரோப்பா மற்றும் ஆசியாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்குச் சென்று குடியேறினர். இவர்களில் இந்தோ ஐரோப்பியர்கள், துருக்கியர்கள் மற்றும் பிறர் அடங்குவர். இதன்படி நமது இந்தியாவின் வடக்கு பகுதி மக்கள் யாபேத்தின் வழிவந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு ஆச்சரியம் உண்டு. அதென்னவென்றால் நோவாவின் மகன் சேமின் வழிவந்தவர்கள் செமித்தியர்கள். இவர்கள் பேசும் மொழிகளை செமிட்டிக் மொழி குடும்பம் என்பார்கள். இவர்கள் மேற்கு ஆசியா, வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் பல பகுதிகளுக்குச் சென்று குடியேறினர். இவர்களில்தான் யூதர்கள், அரேபியர்கள், அசீரியர்கள், பாபிலோனியர்கள், கானானியர்கள் மற்றும் பிற மக்கள் அடங்குவர். மேலும் ஆபிரகாம் சேமின் வழி வந்தவர். ஆண்டவராகிய இயேசு ஆபிரகாமின் வழி வந்தவர்.
நம்முடைய முந்தைய வீடியோக்களில் தமிழர்களுக்கும் எபிரேயர்களுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பையும் எபிரேயத்துக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பையும் பார்த்தோம். இவைகளை கொண்டு பார்த்தால் தமிழர்கள் ஆபிரகாமைப் போல சேமுடைய சந்ததியாகவும் யூதர்கள் உட்பட அனைத்து மக்களுக்கும் ஒன்றுவிட்ட சகோதரராகவும் இருக்கவே நிறைய வாய்ப்பு உள்ளது. வட இந்தியாவோடு தென்னிந்தியா எப்போதுமே ஒத்துப்போகாததற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். சரி, அதைவிட முக்கியமாக ஒன்றை நாம் பார்க்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் ஆதித்திருச்சபையின் நாட்களுக்கு நாம் சென்றால் ஆபிரிக்காவின் எத்தியோப்பிய மந்திரி விசுவாசியாகிறதை நாம் காணலாம். இவர் காமின் வம்சம். சவுல் என்கிற பவுல் விசுவாசியாகிறதையும் நாம் காணலாம். இவர் சேமின் வம்சம். கொர்னேலியு எனும் புறஜாதி மனிதன் விசுவாசியாகிறதையும் நாம் காண்கிறோம். இவர் யாப்பேத்தின் வம்சம். இப்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாகும் ரட்சிப்புக்கு மனித வித்தியாசம் என்பது இல்லை. நாம் வாழும் இந்த உலகத்தில் ஜாதி, மதம், நிறம் என்று எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே குடும்பத்தின் பிள்ளைகள் என்பதை மறக்கக்கூடாது. ஜாதி என்ற வெறி நமக்குள் இருக்கக்கூடாது. சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டவர்களை கை தூக்கிவிடும் உயர்ந்த மனப்பான்மை நமக்கு வேண்டும். அது உடனே வர வேண்டும். இன்றைய திருச்சபைக்குள் எத்தனை ஜாதி பாகுபாடுகள்! நம்முடைய பிள்ளைகள் திருமணத்தில் நாம் முதலில் பார்ப்பது ஜாதி அல்லவா? இந்த மூடத்தனம் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும். நாம் அனைவரும் ஒரே இரத்தத்தினாலே தோன்றினோம் என்று பார்த்தோமே. சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஜாதி மத பேதமின்றி நம்மால் முடிந்த உதவி செய்ய வேண்டும். முக்கியமாக ஒரு கிறிஸ்தவராக எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம் என்பதை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்ற ஜெபித்து உழைத்து வாழ வேண்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு சந்திப்போம். ஆமென்.